Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். டைரக்டர் சுதா கொங்காரா இயக்கத்தில் பராசக்தி திரைப்படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா, ரவிமோகன் உள்ளிட்டோர் வந்துட்டு நடிச்சிருக்காங்க. இதில் வந்துட்டு சிவகார்த்திகேயன் வந்துட்டு கல்லூரி மாணவனாக நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. ஸ்ரீலீலா வந்துட்டு ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. பராசக்தி திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா 1965இல் நடந்த உண்மை சம்பவம் ஹிந்தி திணிப்பை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கு. பராசக்தி திரைப்படத்தின் ஆடியோ உரிமை சரிகம சவுத் நிறுவனம் பெற்றுள்ளது. அடுத்த ஆண்டு பொங்கல் விடுமுறையொட்டி ஜனவரி 14ஆம் தேதி பராசக்தி திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் பராசக்தி திரைப்படத்தின் முதல் பாடலான அடி அலையே வெளியிடப்பட்டுள்ளது. சான் ரோல்டன் தி குரலில், ஏகாதசி வரிகளில், ஜி பிரகாஷ் இசையில் சிவகார்த்திகேயன் ஸ்ரீலீலா இடையேயான காதல் பாடலாக இது அமைந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.